தினத்தை முன்னிட்டு குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் சார்பில் இந்த சிவகங்கை அரண்மனை எதிரே உள்ள வேலுநாச்சியார் நினைவிடத்தில் குரு பூஜை நடைபெற்றது. இதற்காக சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம்
சவுண்டு வை.
சவுண்ட் வைடா.
உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து ஏராளமானோர் வாகனங்களில் அணிவகுத்தபடி சென்றனர். அப்போது போலீசாரை பார்த்து வாகனங்களில் சென்றவர்கள் வன்முறையை தூண்டுவது போல் குரல் எழுப்பியதாக கூறப்படுகிறது. இவ்வாறு சத்தமிட வேண்டாம் என போலீசார் கேட்டுக்கொண்டும் அவர்கள் அலட்சியம் செய்ததால் போலீசாருக்கும் அவர்களுக்கும் இடையே மோதல் நடைபெறும் சூழல் உருவானது.
கருப்பு வண்டியில தான் போறாரு அவங்ககிட்ட.
இதையடுத்து வதந்தி பரவி அசம்பாவிதம் ஏதும் நிகழாமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழ்நாடு தேவர் பேரவைத் தலைவர் முத்தையா உள்ளிட்ட சிலரை போலீசார் கைது செய்து வேனில் ஏற்றினர். தொடர்ந்து போலீசாருடன் தகராறில் ஈடுபட்டவர்களின் வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. தற்போது நிலைமை சீராக இருந்தாலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படக்கூடாது என்பதற்காக அப்பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
எல்லா வண்டியும் எடுத்து கொண்டு போய் ஸ்டேஷன்ல போடுங்க. எல்லா வண்டியும் சீஸ் பண்ணிருங்க.
அண்மையில் பெய்த மழை வெள்ளத்தால் பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள் நீரில் மூழ்கி பழுதடைந்துள்ளன. இத்தகைய வாகனங்களின் சேத மதிப்பீட்டை கணக்கிடவே கார் நிறுவ
ஏய் போதும் போதும், பாஸ் பண்ணு.